இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு ஈவினிங் வந்து ஒரு சும்மா ஒரு குக்கி செய்யமெண்ட் செஞ்சு கொண்டிருக்கிறேன், காட்டுறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, அவனுக்கு செய்கிறேன். சுடுது. யா வருதுமா பாருங்க. இப்போ வச்சிருக்கு, ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். பாருங்க, சூப்பராக இருக்குமா. வெயிட் பண்ணுங்க அது பாருங்க. Cookie time. போனவங்களுக்கு ஒன்றை பயமாக இருக்குது, ஹீட்டில் வெடிச்சு போயிடும். ஓகே, க்ளோஸ் பண்ணுவோம். ஆத்மியா என்ன செய்தா பாருங்க. ஆத்மியாக்க போர் அடிக்குதா பண்டு இந்த பாரு. அதுக்கு தலையை கொண்டு போட்டு எப்படி செய்ய இருக்கும். காசு உடைச்ச திரும்ப ஃபிக்ஸ் பண்ணுங்க எடுக்கிற வீடியோ. பார்த்தீங்கன்னா குக்கியில் இறக்கியாச்சு. இங்கே எப்படி வந்துருக்கண்டு கொஞ்சம் விடணும், என்னென்னா ஆறணும். அதான் ஆறினா தான் கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும். இது வந்து சாக்லேட் குக்கி. பார்த்தீங்கன்னா குக்கியெல்லாம் ரெடி. இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கோம், ஆற வச்சிருக்கேன். ஆறுனா தான் சாப்பாடு கொடுக்கலாம். இப்போ இது ஸ்நாக்ஸ் தான், பின்னர் சாப்பாடு. பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சிருக்கு. பாருங்க எங்களோட பேர்ட்ஸ்களை எப்படி வருமெண்டு. நான் வீடியோ எடுத்துருக்கிறேன், சின்ன சின்ன கிளிப்பாக வந்து ஆட் பண்ணி விட்றதுக்குள்ள பாருங்க. பயப்படுது நான் இருக்க. இதுக்குள்ளே நாங்கள் சாப்பாடு வைக்கிறாங்க வந்து பேர்ட்ஸுக்கு பாருங்க. நான் கிட்ட இருக்கிறபடியாக அது வந்து பயப்படுது. மற்றதுக்குள்ள நிற்கிது, சண்டை பிடிக்க போது இல்லை.
ஃபோக்கஸ் பண்ணு, ஃபோக்கஸ் பண்ண.
Focus on the squirrel. The squirrels.
பாருங்க டாக்கி, எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து படுத்திருக்கு ரெண்டு.
Where's the squirrel?
ஏன்னா சொல்லுங்க ஆத்மியா. டாக்கி பாருங்க, எங்கள் வீட்டுக்கிட்ட இப்படி படுத்திருக்காண்டு சொல்லுங்க ஆத்மியா. ஆம்பளையும் பொம்பளையும் வேணே. ஏ கிட்ட போ, அதை கொத்தி போட்டுரும். இங்கே கொத்த போதா ஆத்மியா? அது கொத்துரும் டாக்கா.
Don't go close. It's gonna run away.
கிட்ட போகிற ஓடிடுங்க.
I'm not.
Okay, காணும். வாங்க, நாங்கள் வாசல் தர போகிறோம்.
Dogs.
நாங்கள் போகணும்னு சொல்லி இங்கே வந்துட்டோம். கிச்சன் அது போயிங்க. எங்களோட வீட்டு கார்டனுக்குள்ளே இப்படி இவங்க வாத்து மாதிரி லாத்துறாண்டு பாருங்க. இந்த நிற்கிறா ரெண்டு. நான் உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறேன். இது நிற்கிற இடத்து எங்கே நிற்கிற இடம் தூரத்தில். இவங்க ரெண்டு அடிக்கடி வருவாங்க வீட்டை. இந்த பிள்ளை எங்கே ஏறுதுன்னு பாருங்க, மரத்தில் ஏறுற மாதிரி. சரக்கு இல்லையா? ஆ ஓகே ஓகே, டச் பண்ணி விடுறாங்க. ஆ good job. Okay ரங்க வாங்க வாங்க, மெதுவா மெதுவா, ஸ்லோலி ஸ்லோலி. ஓகே, எங்கே வரோம் இப்போ? ஆனால் அதையும் எடுத்து டாக்கி சாப்பாடு கொடுக்கலாம் செல்லாம். ஓகே, சரியான இந்த குழப்படி பண்ணி கொண்டிருக்கீங்க. இது அதில் குழ.
Let's go down the slide.
Okay, மெதுவாக போகணும் அதில். ஓகே, இந்த டீப் தானே, மெதுவாக. பார்த்தீங்கன்னா அதுமையாக நானும் இந்த டக்ஸுக்கு சாப்பாடு கொடுக்குறது நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு முறை பாரது இங்கே இந்த டக்ஸ் இருக்குது, அதுக்கு சாப்பாடு கொடுக்க வரேன் நான். இப்போ இன்றைக்கு நானும் ஆத்மியாக வருவோம். இன்றைக்கு திங்கட்கிழமை லீவு தான். அப்போ அதால் வந்து நாங்கள் நிறைய சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாருங்க இங்கே இருக்குது. ஆத்மியாக பைக்கில் அங்கே போயிட்டு தூரத்துக்கு அவர்கிட்ட போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கவனம் பக்கம் தண்ணி விழுந்தா அவ்வளோ வந்து ஓடியாங்க. ஓகே, வாங்க வாங்க, ஓடி வாங்க. யாரும் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த வாங்க வாங்க, டாக்கி சாப்பாடு ஆத்மியா குயிக்க வாங்க. ஆத்மியா ஆத்மியா குட்டி. ஓகே, ஆத்மியா என்னோட வந்து ஓடி திரும்ப போகுதாங்கால சொல்லு கேட்க மாட்டாள். டாக்ஸி சாப்பாடு கூட சிலோன்னோட போகுது இந்த பிள்ளை. காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் சாப்பாடு இடத்துக்கு. ஆத்மியா பயப்பட போகிறோம். பயப்பட தேவை பிள்ளை. ஓகே, இது <laughs> not
I'm not. It smells like
அப்படி தான் மணக்கும். அது டக் மாதிரி தான் மணக்கும். நம்ம அங்கே போவோம். ஓகே, அந்த வருது. ஓகே, இதில் போடுங்க. போடுங்க போடுங்க. ஓகே, ஆத்மியா போட இப்போ சாப்பாடு. டக்ஸ் எல்லாம் வரும் பாருங்க. நிறைய இப்போ எல்லாம் வர போகுது வழியால். They gonna come. எல்லாம் வழியில் வரப்போ பாருங்க. Okay, yeah Come talkie.
They deserve more than this.
கூப்பிடுங்க, தண்ணிக்குள்ளே போட வேண்டாம், இதில் போடு. ஓடியோ ஓடியோ ஓடியோ.
Okay, give me more.
Okay, வரும் வரும் வரும். எல்லாம் வந்து ஜம்ப் பண்ண போகுது. ஆ ஓடியாங்க ஓடி வாங்க.
I want to go over.
நான் எங்கே போவோம்.
This river is so deep.
அதில் போடும் எடுத்து இதில் போட்டீங்க. சரி வரும். அவ்வளோ அங்கே வருது, அங்கே வருது. பாருங்க என்ன வடிவான இடம் உண்டு. ஆத்மியாவுக்கு லாஸ்ட் இயர் கூட்டு வந்தான். இப்போ வின்டர் முடிஞ்சு இப்போ தான் நாங்கள் அந்த வாராங்க.
Even more.
Okay, எடுத்து வச்சு பிடிச்சி கிட்ட அறியா தள்ளி வந்து சரி கிட்ட வரும்.
I deserve this.
ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வரட்டும். வெயிட் பண்ணு தலையில். ஓகே, வெயிட் பண்ணுங்க, கணக்கு இருக்கு தானே, வரட்டும்.
No, but oh.
டக்குனு முடிஞ்சு. ஓகே, எறி அங்கே பெருசு வருது, எறி எறிஞ்சு விடு. ஓகே, தூரம் போத்தா இல்லை, இன்னொருங்க அது ஒன்றும் செய்யாது. சரி, அது ஒன்றும் செய்யாது. இப்போ எல்லாரும் வராங்க ஆத்மியோட சாப்பாட்டுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, இல்லை முடிஞ்சு போயிடும். ஓகே, அது எங்கள் ஆத்மி கூட இந்த ஒரு சம்பளம் அது போகிறது. போன முறை கொஞ்சம் பயந்துனீங்களா? இல்லை, சின்னல போட்டு தான் பிள்ளை எனக்கு பெருத்தர கொஞ்சம் இது இருக்குது. அப்படியே எல்லாம் பிறந்து வந்துடுது. ஓகே, பார்த்தீங்களா இந்த வடியை சாப்பிடுதுண்டு. பெருசு ரெண்டு வந்திருக்கு, மற்ற எல்லாம் சின்னன். இதில் பார்த்தீங்கன்னா ஆம்பளை டாக்கும் பொம்பளை டாக்கும் இருக்கு. என்ன ஏதோ ஆம்பளை பொம்பளை பிள்ளை தெரியுமா?
Okay, so basically they're both the same, so they're both girls.
பறந்து வர்றதெல்லாம் பறந்து வர்றதுன்னு அங்கேயே நிற்குது. என்ன வடிவான இடம் கொண்டு பாருங்க.
It's actually a really ugly place.
சண்டை வேற பிடிக்கிறியம்மா, சண்டை பிடிக்க தெரியாது. அப்படி தான் தள்ளி போடுவோம், தள்ளி போடுங்க. என்ன தெரியுமோ?
Let's go give some ducks over there.
கொஞ்சம் போட்டு வாங்க. அது என்ன பாருங்க, இப்படி தான் போடுறோம் நாங்கள் எடுத்து.
They're trapped. They trapped us.
Okay, they dropped us.
<laughs> Now you have to walk. Don't do that.
Okay okay,
You need to go closer.
சரி. அப்படி எங்கெல்லாம் சண்டை பிடிச்சு இருக்காருங்க பாருங்க. எங்கால கொஞ்சம் இஞ்சால கொஞ்சம். நீங்கள் ஹெவியாக முடிக்க கூடாமா, கொஞ்சம் கொஞ்சம் போகணும். இருக்குது முடிக்கடிமே சாப்பிட்டு அள்ளி போட்டிங்கன்னா அப்புறம் முடிஞ்சிரும், அப்புறம் பின்னால் வரும். ஓகே, கொஞ்சம் போடுங்க. பாருங்க, அந்த வெள்ளை புறா போடுங்க. என்ன இருக்குது வெள்ளை ஒயிட் கலர்லையா புறாமா இருக்குது. அது என்ன க்யூட்டாக இருக்குது.
Me pass.
என்ன படியான கலர் என்ன இது? அங்கே கொஞ்சம் நிற்கிறாங்க, அங்கே ஓடலை, அங்கே ரெண்டு மூணு பிரச்சனை இல்லை. உங்கள் பின்னால் பாருங்க, ஒளி வந்துட்டாங்க.
I just want to walk.
அன்றைக்கு லாஸ்ட் டைம் வந்து நிறைய பேர் வந்தது, கொஞ்சம் லேட் ஆகிட்டாங்க வரது. அதால் கொஞ்சம் ஏர்லியாக வரணும். இப்போ கொஞ்சம் இருட்டு 8 o'clock ஆகிட்டுன்னு பாருங்க, இருட்டுப்பட்டுட்டு பூச்செல்லாம் மரத்தோட கடிக்குது பூச்செல்லாம், மாஸ்கிட்டோஸ் எல்லாம்.
Yeah, just keep going.
தள்ளி தள்ளி போடுங்க வேற ஒரு இடத்துல.
Go ahead and clean up.
என்னடி செல்லம் கேட்குறீங்களா? செல்லம் கேட்டால் வந்து கொத்தி போடுறோம் என்ன?
Blah. I'm so nice.
ஏ அது என்ன அமைதியான இடம். இங்கே இந்த இது வந்துட்டு 3 வந்துட்டு இந்த 8 மணி ஆயிட்டு.
How do I pass through? I will tempt them with my delicious food I got from the garbage.
பேக்கில் வந்து ஜம்மன் அடிச்சது.
Ah, too close.
இன்னும் அதில் ஒரு சிறா கொண்டு பிஞ்சிருக்கு அதில். ஓகே, ஐயோ என்ன சரி சண்டை பிடிக்கிறாங்களோ? இல்லை பயம் தான் கொஞ்சம் எனக்கு. இது வந்து கொத்துருவம் தானே. இந்த வருது உண்டு இங்கே பின்னால் அங்கால.
My name is Tom.
Okay, வாங்க, இங்கே வாங்க. ரெண்டு we are trapped in like both side.
We're trapped.
இங்கால கொஞ்சம் அங்கே நாங்கள் நடுவில் நிற்கிறோம். போகிறது பயமாக இருக்குதாப்பா என்ன? ம் சரி, ஓகே.
Don't make them go.
இன்னும் கொஞ்சம் கூட வர தொடங்கும். இப்போ பிந்திட்டு எல்லாம் போயிட்டுதா?
Yes. Don't do that.
ஏ மாள்
You have to put it in the river so they all go back in.
ரிவருக்குள்ளே போடப்படா. ரிவர் கூட சாப்பிடல. அது ரிவருக்குள்ளே போவா.
Yeah, you can.
அதை எப்படி சாப்பிட்ற ரிவருக்குள்ளே? அப்படி எந்த வருது ரிவருக்குள்ளே போட்ட சாப்பிட்ற கஷ்டம் ஆத்மியா.
Give me it. Give me it. Yes, they will. Look. They're all eating it.
ah okay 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 பாப்பா.
They love it. Now it's too fast.
ரிவருக்குள்ள அடியில் பூந்தில் சாப்பிடணும் அது. ஆ Swim பண்ணி எல்லாம் வருது சண்டை பிடிச்சிட்டு.
I'm running away.
எங்கே போகிறீங்க ஆத்மியா? நான் வெயிட் பண்ணுங்க, தனியாக போயில ஹெல்மெட்லாம் போடணும். இது முடிக்கணுமே அம்மா. ஏன் இந்த வேறு I had to finish it.
Give me it. No, give me the full bag.
அப்படி எறியப்பட, அப்படி எறியப்பட ஆத்மியா.
No, please, please.
கொஞ்சம் கொஞ்சம் போடு.
No, I just want to hold it.
Okay, ஒரு நிமிஷம் போடு.
Let me hold it.
குழப்ப வேணா கூட்டிட்டு வர மாட்டேங்க. ஒரு நாள் குழப்பம் கூட்டிட்டு வர மாட்டேங்க.
Let me hold it. Let me hold it.
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்கம்மா செல்லம். ஆமாம் தானே, கொஞ்சம் கொஞ்சம் போடணும்.
What?
அது ரிலாக்ஸாக சாப்பிடணும், பொறுத்துருமே. உங்களுக்கு நைஸாக இருக்குது பழம் பேர்ட்ஸோட. சரியா? ஒரே வாரில் தானே மனுஷன் மந்தம் பாரு. இந்த சம்மர் தொடங்கினது, ஸ்ப்ரிங் தொடங்கினது, இப்போ வந்திருக்கிறோம். சம்மருக்கு என்ன மணி தெரியல. அங்கே பாருங்க எவ்வளோ வந்திருக்கண்டு. இப்படி எனக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுக்கலாம் அப்படிங்க. பார்த்தீங்களா? அது மேலே கிட்ட கிட்ட போட்டு கொண்டு இருக்கு. என்னண்டா கதியை சாப்பிட்டு போட்டு வேண்டாம். அது பில்லு எல்லாம் இங்கே வரப்போகுது. சரி, அங்கெல்லாம் போடல போய்.
Right in front of me.
ம் ஓகே. கிட்ட கிட்ட எப்படி சாப்பிடுன்னு பாருங்க. வாய் பாருங்க, இங்கே பாருங்க வாய் பார்த்தீங்களா? வாய் எப்படி சாப்பிடுன்னு அது அதில் வாய் அங்கே இங்கே பத்திரமா தான் நான் பார்க்குறேன்.
It's so nice.
They are nice. They all coming to you now. என்ன
Who gets to these to you? You have some. Here's your welcome. Hey, be kind.
Be kind. <laughs> நீங்கள் தான் கைண்டாக இருக்கணும். ம்
Some food for you.
வேறு மனம் தான் இந்த சாப்பாடு. நல்ல சாப்பாடு வாங்கிக்கலாம் கூட பையனா. சீட்ஸ் எல்லாம் போட்டுக்காங்க.
Here you go.
Sunflower seeds எல்லாம் ஆகுமா? நல்லா கணக்கு போடுறீங்கம்மா சொல்ல ஒரு இடத்துல.
Here you go. No, it's for all of them to inside.
Okay, அங்கே கொஞ்சம் தானே போட்டுறீங்க மற்ற இடத்துல.
Yeah, they're all coming over here.
Okay, தள்ளி தள்ளி போடுங்க பின்ன ஒரு இடங்கள்.
Look, there's only a little bit left.
பேக்கை தாங்க மாட்டேன், அவங்களோட காலேஜில் போடுவோம். ஓகே, பேக்கை தாங்க மாட்டேன்.
That's where we're going.
சரி, பாய் சொல்ல இல்லையா?
Bye.
ம் சரி,
Bye. Bye.
see you next time. Okay. பயங்கர மனமாக இருக்குதுல்ல.
Can we go home?
Yeah, we can go home. ஹெல்மெட்டை போடுங்க, போவோம் போட்டு.
Can we go that way? Let me see.
யா, இப்படி போய்.
We need to play a little bit more.
Ah See, அங்கே ஒரு yeah, you know what happening now?
We need to play a little more. You promised me.
It's like பூச்சி கடிக்க பாருங்க.
Here. Here. Can we go that way?
No, that way போகல. ஹெல்மெட் போடணும். இதுக்குள்ளார போவோம். வா, இப்படி வா.
File, where my
அதாலே மெயின் ரோட விட்டல போகணும்.
No, we don't.
ஆத்மியா வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இந்த போய் கொண்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் வந்து பார்க்கல விளையாடி போட்டு போனா விட்டா அது தான் போகிறதுக்கு. நாங்கள் அடுத்த முறை வந்தால் எடுக்கிறோம் வீடியோ. பாருங்க, இந்த ஃபுல்லாக நல்ல ஒரு போண்டு உண்டு, பெரிய போண்டு உண்டு. குளிச்சு கொண்டு வந்தால் அப்போ இந்த ஓகே இருக்குது. அந்த அளவு வ்ளாக்கு கூட எடுக்கலாம். அது அவ்வளோ ஆக்கள் இங்கே இன்றைக்கு. நாங்கள் வர இப்போ அது இப்போ அவளிக்கிட்டு வராங்க எல்லாரும். பாருங்க, எங்கே எல்லாரும் ஹெல்மெட்டும் ஏன் உப்பா மாறுங்க.
Oh,
டாக்ஸி சாப்பாடு கொடுத்த பிறகு
what?
தலைமையில் என்ன செஞ்சு வச்சுக்காங்கடா? What did you do?
He's doing you know how you know your hair before?
What is this? Yeah, he's trying to do that African. Oh yeah, okay.
Can we leave?
Very nice. Okay, that's a பார்க்கலாம் போமா.
No, I just want to go down that hill.
பார்த்தீங்கன்னா கீர்த்தன் லக்ஷணம் மற்றும் வந்ததால் இப்போ திரும்ப இருக்கா இந்த டாக்ஸி கிட்ட போய் கொண்டுருக்கோம். சாப்பாடெல்லாம் கொடுத்து முடிஞ்சது. சரியான பூச்சா இருக்கு இப்போ வந்து என்னென்னு சொல்ல நுழம்பு. அங்கே என்ன டாக்ஸி நிற்குதோ? திரும்ப வருதா சாப்பாடு? சாப்பாடு வருதா திரும்ப?
And that's just not. We're going back this way, and
இது போகணும். அது எங்கடா டாக்ஸ் எல்லாம்? ஓ, ஸ்டில் சாப்பிடுது. நாங்கள் போட்ட சாப்பாடு அச்சு பார்த்தீங்களா? அச்சு அப்போ போட்டு போட்ட சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா பார்க்கலாம் போயிட்டு வந்துட்டு இந்த டாக்ஸ் போக இல்லைங்க நிற்குது. திறத்த வேண்டாமா பாவம் விடுங்க, சாப்பிடட்டும். அது சாப்பாடு எடுத்து போட போகிறீங்களோ? கராஜுக்குள்ள இருக்கு, கூப்பிடுங்க டாக்ஸு.
I know how to lower that.
அது முட்டை வைக்க போட அப்படி அப்படி இப்படி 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 போட்டு இப்படி இப்படி. Okay okay, good good. ஒரு பட்டி ஒன்று வச்சுடுவோமா?
No, it's not going this way.
ஆ,
That's what I thought.
இந்த பிள்ளை படத்தில் பாடு இந்த டாக்ஸை என்ன செய்ய போகுது ரெண்டும்?
Poop, eat, sleep.
No, what you know what I'm going to do? அந்த பட்டிக்குள்ளே போக விட போகிறோம். அது காட்டு விடுவோம் பார். இங்கே இதுக்குள்ளே போக விடும்.
Where are they gonna do it?
They gonna go here. Here. I think they're sleeping here. வேண்டாம் பாரு எங்கே நிற்குது? ஓ baby birdie, come come come. ஓ, உள்ளுக்குள்ளே போயிட்டுக்கோ. இல்லை பார்த்தீங்கன்னா இங்கே 8:30 பிறகு இப்படித்தான் தனி அந்த சோலார் லைட்டுகளை போடுறானே பதில் பத்து தொடங்கிடும்.
It's right there.
இங்கே பாருங்க, கொஞ்சம் பத்து இருக்குது, மற்ற பத்தல என்ன தெரியல. இதெல்லாம் பத்தல என்ன ஏன் பின்னால் போகிறீங்க திருத்தி கொண்டு வா.
I
அது அது எங்கேயா போய் படுக்க விடுங்க.
I'm gonna lock the door if you don't come in.
I'm coming right now.
So fireworks நடக்குது Canada
அப்படி இல்லை,
for Victoria Day.
வாங்க.
நான் socks போடு.
இதில் இதெல்லாம் தெரியும். கொஞ்சம் நான் வெயிட் பண்ணுங்க. ஆன் பண்ண தேவை. இங்கே
Fireworks not.
நீங்கள் இதில் விட பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்க்கல வந்துட்டோம். அந்த வீட்டை நிற்கிறோம். அப்போ அதில் ஃபயர் ஒர்க்ஸ் நடக்குது. என்னென்னா அந்த விக்டோரியா டேக்கு. இங்கே பாருங்க, எங்கட இதை எங்களோட வீட்டு இப்படி இரவில் இருக்கும். இப்படி தான் எங்களோட வீடு இரவில் இருக்கும்.
Victoria Day.
ம்.
Fireworks!
கத்தப்பட படுக்கிறாங்களே, நாளை வேலை நாள் இல்லை.
Look, there's somebody there.
எங்கே ஆக்களோ?
Hi.
ஆறு
It's a person.
ஏமாவோ இங்கே. Wait, wait, I think I missed. I had to open the camera all the time. Oh my. இந்த இதுக்குள்ள விட்றாங்க இந்த ஃபயர் ஒர்க்ஸ் பாருங்க எங்களை வீட்டு பின்னால். Okay. You like it, Athmiya? இதெல்லாம் இப்படி விடுறாங்க வந்து இவ்வளோ கிட்ட எறிகிறாங்க. ம், இந்த ஸ்கூலுக்குள்ளே விடுறாங்க. ஓகேவா?
Right there.
அது கொளுத்துப்படலை அப்படியே. இது பார்த்தீங்கன்னா ஆத்மியோட ஸ்கூலுக்கு மேலே முன்னுக்கு தான் விடுறாங்க. எங்களோட வீட்டு கிட்ட தான். ஏன் ஆத்மியா? ஏ மெயின் ரோடு அங்கால மற்ற வழியாக நாங்கள் ரெண்டு தான் பார்க்குறோம். ஆத்மியா குட்டி அம்மா. What's happening, Athmiya? Not working.
They're doing a different one.
ஐயோ, அங்கே ஒரு குரூப் விடுது. அங்கே மற்ற பக்கம் இதில் ஒரு குரூப் விடுது.
You can't see it. I mean, it's not going up high.
Yeah, they're not doing the big ones.
Hey, girl.
Oh. Girls இல்லை பாய்ஸ் இல்லை செய்கிறாங்க. ம், ஆனால் விட்றாங்க இந்த குட்டி குட்டி புஷ்வானமாய் விட்றாங்க. என்ன ஆத்மியா? தமிழில் சொல்ல புஷ்வானம் பண்ணுது தெரியுதுமே இல்லை. என்ன விட்றாங்க அங்கே எல்லாம் சத்தம் கேட்க வழியாக விட்றாங்க மற்ற இடங்கள்ல. அங்கே ரோட்டுக்கு போனால் தெரியும் தான், ரோட்டுக்கு போயிடலாம் அது.
Yeah, we can.
ம்.
Three. I'm gonna run, okay?
எங்கே விட்டையோ?
On the road.
Athmiya காரை வருதுன்னா குடி. I'm not seeing it like குட்டியை விட்றாங்க. கொஞ்சம் பெருசாக விடலாமே, ஏன் சின்ன விட்றாங்க? இது வந்து சீப்பானது நினைக்கிறேன். என்ன இது பார்க்கிங் ரோட்டு வந்து விட்றாங்க. என்ன இந்த லைட்டெல்லாம் அப்படி பார்த்து நம்ம.
I'm gonna get my socks.
Yeah, take the socks. சாக்ஸே மேலே வச்சு போட்டு வந்து ஓடி வந்து உள்ள எங்களை கார்டனை பாரு, இன்ன வடிவாக இருக்கு. கண்டிப்பாக வேலை இதான் இருக்குது. கிட்ட பண்ணி காட்டுறேன்னா வாங்க. அது எங்கே அந்த டக்ஸ் எல்லாம் போயிட்டோம். வா வாப்பா. எங்களோட கார்டன் லைட்ஸை பாருங்க. இங்கே இதுக்குள்ளே பாருங்க, இப்படி பத்து ரெண்டு மரத்துக்குள்ளே இந்த லைட்ஸ் எல்லாம். யா McDonald's சாப்பாட்டை பாருங்க, இவ்வளோ மக்கள் மட்டும்.
Amma for you.
அம்மாவுக்கு பிக் மேக். ஆத்மியாக்கு என்ன வாங்கினேன்?
And spicy sauce.
ம், கைகளில் உள்ள எல்லாரும் என்ன கொட்டி விட்றாங்க.
Can you not?
ஓகே ஓகே. ஸோ இதான் சாப்பாடு, இந்த விக்டோரியாவுடைய சாப்பாடு.
Where's my Sprite?
Yes.
Sprite வரும் வரும். இப்போ you take plate நம்ம தரணும்.
Papa? Oh.
So ரெண்டு பிக் மேக், ஃப்ரைஸ். இது.
Wait, there's one extra drink there.
Spicy.
Happy, Lakshan?
You want to see my teeth again?
Are you happy? Show your face.
Look. Look.
Show me your face. Show me your face.
Stop.